ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
போதைப் பொருளை கண்டறியும் வகையில் தமிழக காவல்துறையில் மோப்பநாய் பிரிவு விரைவில் தொடங்கப்பட உள்ளதாக டிஜிபி சங்கர் ஜிவால் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசியுள்ள டிஜிபி சங்கர் ஜிவால், போதைப் பொருட்கள் கடத்தல், பதுக்கல், விற்பனையை தடுக்க தமிழக காவல்துறை பல்வேறு தொடர் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் விளைவாக போதைப் பொருள் தொடர்பாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் பத்தாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஆறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு பதினான்காயிரத்து எழுநூற்று எழுபது பேர் கைது செய்யப்பட்டதில் அவர்களிடமிருந்து கஞ்சா, போதை மாத்திரை உட்பட பல கோடி ரூபாய் மதிப்புள்ள கொடிய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. இதேபோல் கடந்த ஆண்டில் ஆறாயிரத்து ஐம்பத்து நான்கு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு தொள்ளாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஓரு பேர் கைது செய்யப்பட்டனர். இது மட்டுமல்லாமல் காவல்துறை, உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து கட்டுப்பாட்டு துறையைச் சேர்ந்த அதிகாரிகளை கொண்ட முன்னூற்று தொன்னூற்றோரு சிறப்பு குழுக்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் போதைப் பொருட்களின் நடமாட்டம் குறைந்துள்ளதே தவிர முற்றிலும் கட்டுக்குள் வரவில்லை என்று தெரிவித்தார். மேலும் போதைப் பொருள் ஒழிப்பில் அடுத்த கட்டமாக தமிழக காவல்துறையில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை கண்டறியும் வகையில் போதைப் பொருட்களை கண்டறியும் மோப்பநாய் பிரிவு விரைவில் தொடங்கப்படும் என்றும், இதன் மூலம் போதைப் பொருள் ஒழிப்பில் சிறப்பாக செயல்பட முடியும் என்றும் டிஜிபி சங்கர் ஜிவால் கூறினார்.